நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாலகங்காதர் திலகருடைய நாணயங்க. இது வந்து மூணு வகையாக அடிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு காப்பர் நிக்கலில், அடுத்தும் காப்பர் நிக்கலில் தான், அதுக்கு அடுத்தது எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிச்சிருக்கிறாங்க. இவங்களை பற்றி படித்ததெல்லாம் ஸ்கூலில் படித்ததெல்லாம் இப்போ தாங்க ஞாபகம் வருது. ஒன்று ஒ ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்குமே வந்து பாலகங்காதர திலகர், வ உ சி சிதம்பரனார் இவங்கெல்லாம் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். நம்ம திலகருக்கு அடிச்சிட்டாங்க நாணயம். ஆனால் வ உ சிக்கு இன்னும் ஒரு நாணயம் கூட வெளியிடலை. அது ஒரு மனக்குறை. நம்ம அரசாங்கம் கவனத்தில் கொள்ளும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு இருபத்தி ரெண்டுங்கிற சீரீஸில் நூற்றி ஐம்பது birth anniversary of Lokmanya Bal Gangadhar Tilakji அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஏழில் அடிச்சிருக்கிறாங்க. ஆமாம், நம்ம திலகர் தமிழராச்சே, அதனால் ஜி எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி அந்த ஜியை எடுத்துட்டு மறுபடி அடுத்த நாணயத்தை அதே காப்பர் நிக்கலில் இருபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி மூணுங்கிற சீரீஸில் அடிக்கிறாங்க. இதோட வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுங்க. மூணு நாணயங்களும் அடித்தது ரெண்டாயிரத்தி ஏழு தான். மெட்டல் வந்து காப்பர் நிக்கல் இந்த ரெண்டுக்கும். ஃபஸ்ட்டு ஜி ஜி வந்து ஜி போட்டு அடித்தாங்க இல்லைங்களா, அதுக்கு காப்பர் நிக்கல் தான். வெயிட் வந்து ஆறு கிராம் சாரி ஒம்பது கிராம். சைஸ் வந்து இருபத்தி மூணு மில்லிமீட்டருங்க. ஷேப்பு வந்து வட்டம்தான், மூணுக்குமே வட்டம்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்தது இருபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி நாலு சீரீஸில் அடிச்சிருக்கிறாங்க. ஆமாம், ரெண்டாயிரத்தி ஏழில் தான் அடிச்சிருக்காங்க. மெட்டல் வந்து எஃப்எஸ்எஸ் ஃபிராண்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படிங்கிற உலோகத்தில் அடிச்சிருக்காங்க. வெயிட் வந்து இது ஆறு கிராமுங்க. சைஸ் வந்து இருபத்தி மூணு மில்லிமீட்டர். ஷேப் வந்து வட்டம்தாங்க. இதில் ஒரு ஒற்றுமை என்னென்னா மூணுமே வந்து மும்பை மின்ட்டில் தாங்க அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? மும்பை மின்ட்டில் அடிச்சிருந்தாலும் விலை வந்து வேறுபடுதுங்க. ஃபஸ்ட்டு திலக்ஜி அப்படின்னு போட்டு அடிக்கப்பட்ட அந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா விலை அது நல்ல ரேர் காயினுங்க. மூவாயிரம் யுஎன்சி கண்டிஷனில் மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகுங்க. சரிங்களா? எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா அது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும். வெரிஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கண்ணை மூடிட்டு வாங்கலாங்க. திலக்ஜி காயின் இருந்தால் எடுத்து வைங்க. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த ஜி எடுத்துகிட்டு அடித்தாங்க இல்லைங்களா, அது வந்து எழுநூறு ரூபாய்க்கு போகுது சார். புத்தம் புது கண்டிஷனில் எழுநூறு ரூபாய்க்கு போகுது. எக்ஸ்பைன் கண்டிஷனில் ஐநூறுரூவாய்க்கு போகுதுங்க. க க கடைசியாக நம்ம வெரிஃபைன் கண்டிஷனில் பார்த்தா அது வந்து நூறுரூவாய்க்கு போகுதுங்க. சரிங்களா? அடுத்த காயின் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் அடிக்கப்பட்ட அந்த ஸ்டீல் வகை நாணயங்கள் வந்து ஐநூறுரூவாய்க்கு போகுதுங்க. யூஎன்சி கண்டிஷனில் ஐநூறுரூவாய்க்கு போகுது. எக்ஸ்பைன் கண்டிஷனில் இரநூறுவாய்க்கு போகுதுங்க. சரிங்களா? இதெல்லாம் ஸ்கேர். இது ரெண்டும் எஃப்எஸ்எஸில் அடிக்கப்பட்டதும் காப்பர் நிக்கலில் ரெண்டாவதாக அடிக்கப்பட்டதும் ஸ்கேரில் தான் வருது. இது வந்து ரேரில் வருதுங்க. ஃபஸ்ட்டு ஜி போட்டு அடித்தது ரேரில் வருது. நமக்கு அந்த ஜி போட்ட நாணயம் கிடச்சா கண்டிப்பாக தகவல் சொல்லுங்கள். சரிங்களா? நாம் அடுத்து காந்திஜி நாணயம் பார்ப்போமா ஒன்று. அடுத்த காந்தி நாணயத்தை பார்த்தோம்னா fifty years of Khadi and village industries commission ரெண்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிற தலைப்பை இந்த நாணயத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழில் அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கல் தாங்க. வெய் வெயிட் வந்து ஒம்பது கிராம். சைஸ் வந்து இருபத்தி மூணு மில்லி மீட்டருங்க. ஷேப் வந்து வட்ட வடிவம். மின்ட்டு மார்க் வந்து பாம்பேங்க. இது வந்து ரொம்ப ரேர் நாணயங்க. ரொம்பன்னா ரொம்ப ரேர் நாணயம் இல்லை, தற்சமயம் நல்ல ஒரு விலைக்கு போகக்கூடிய நாணயம். பார்த்திங்களா? நடுவில் இந்த நாணயத்தின் நடுவில் நம்ம மகாத்மா காந்தியோட முகம் பொறிக்கப்பட்டிருக்குது. அவருடைய வலது தோள் பக்கத்தில் ஒரு அம்மா ராட்டையை வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. இடது பக்கம் அது சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதுக்கும் கீழே அது துணிங்க, தட்டுமுட்டு சாமான்கள், நூ நூல் கண்டுங்க, இதெல்லாம் இருக்குதுங்க. பார்த்தீங்களா?
இதனுடைய விலையை பார்ப்போமா இப்போது? விலை வந்து ரெண்டாயிரம் ரூபாய் போகுதுங்க. யுஎன்சி கண்டிஷனில் ரெண்டாயிரம் ரூபா. வெரிஃபைன் கண்டிஷனில், அதாவது யூஸ்டு கான காயினாக இருந்தால், யுஎன்சியாக இருந்தால் ரெண்டாயிரம் ரூபாய், யூஸ்டு காயின் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. இந்த நாணயங்கள் கிடைச்சா எனக்கு தகவல் சொல்லுங்கள். நான் சொன்ன விலைக்கு இதை நான் வாங்கிக்கிறேன். சரிங்களா? சரிங்க. அடுத்து இது வந்து எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் இன்னொரு நாணயம் அடிச்சிருக்கிறாங்க, அதை பார்த்துருவோம். இது வந்து ஆறு கிராம் எடையில் அடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு சீரீஸில் ஆறு கிராமில் அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல் வந்து எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு. சைஸ் வந்து இருபத்தி மூ மூணு மில்லிமீட்டர். ஷேப் வந்து வட்டம். மின்ட் மார்க் வந்து அதே பாம்பே தாங்க. ரேர் இல்லை, இது வந்து ஸ்கேரு. இது விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாய்ங்க. புத்தம்புது கண்டிஷனாக இருந்தால் ஐநூறுரூபா, யூஸ்டாக இருந்தால் இரநூறுபாய்ங்க. சரிங்க, நம்ம அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குற வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.